மெடிக்கல் ஆன்லைன் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க பெண்களுக்கு தாங்க. அவங்க பொது நலமா எப்பயுமே யோசிச்சு அவங்கள பத்தி கண்டுக்கிறதே இல்ல. அதனால வெயிட் ஏறி ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெண்கள் அப்படின்னாலே அவங்க சுயநலமா எண்ணவே மாட்டாங்க. எப்பயுமே பொது நலமா தான் இருப்பாங்க. காலையில எந்திரிச்சு, காலைன்னு சொல்ல முடியாது, அதிகாலையில எந்திரிச்சு சமையல் செஞ்சு குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு ஹஸ்பண்ட்க்கு தேவையான பணிவிடை எல்லாமே செஞ்சு மாமனார் மாமியார் இருந்தாங்கன்னா அவங்களையும் கவனிச்சு அவங்களுக்கு என்ன டேப்லெட் போடணுமோ அதையும் கொடுத்து அப்புறம் அவசர அவசரமா சாப்பிட்டும் சாப்பிடாமலும் வாரி சுருட்டிட்டு வேலைக்கு ஓடும் பெண்களை தான் இன்னைக்கு பரவலாவே பார்க்க முடியுதுங்க. வீட்டுல மட்டும் இல்ல, அலுவலகத்திலயுமே வேலை சுமை காரணமா எப்பயுமே பதட்டமாவும் நேரத்துக்கு சாப்பிடாமலும் இருக்கனால பல பெண்கள் வயிறு குடல் சம்பந்தமான பாதிப்புக்கு உள்ளாகி ஆரோக்கியமான தரமான வாழ்க்கையையும் உடம்பையும் தொலைச்சிட்டாங்க. முறையற்ற உணவு பழக்கம் தான் வயிறு மற்றும் குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம்னே சொல்லலாங்க. முன்னாடியெல்லாம் காலையில 9 மணிக்கெல்லாம் சாப்பாடு, அதுக்கப்புறமா 2-3 மணிக்கு குறைவான அளவு டிஃபன், அதுக்கப்புறமா நைட்டு டிஃபன் இல்லைன்னா பால் பழம், இதுதான் ஆரோக்கியமான உணவு முறையா கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க. இதனாலதான் நம்மளோட மூதாதையர்கள் நீண்ட நாளைக்கு திடகாத்திரமா இருந்திருக்காங்க. ஆனா இப்ப இருக்க உணவு முறை வயித்தை மட்டும் இல்லைங்க, குடலையும் சேர்த்து கொள்வதா இருக்குன்னே சொல்லலாம். காலையில மதிய உணவை நல்லா சாப்பிட்டு நைட் உணவை கம்மியா சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியா மெயின்டைன் பண்ண முடியும். டெய்லியும் நார்ச்சத்து மிகுந்த காய்கறிகள், கீரை வகைகள் மற்றும் பழங்களை நம்ம உணவுல அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. சாப்பாடை கம்மியாகவும் காய்கறி கீரை வகைகளை அதிகமாகவும் சாப்பிடுறதுதான் நம்மளோட உடலை கட்டுக்கோப்பாவும் எந்த விதமான டிசீஸும் வராமலும் பாதுகாக்க முடியும். கீரை முதலான நார்ச்சத்துள்ள உணவு வகைகளை அதிகமா சாப்பிடுறதுனால புற்றுநோய் அப்படின்ற பெரிய கொடிய நோய்கள்லாம் வராம தடுக்க முடியும். சரி, அப்படி நம்ம நேரத்துக்கு சாப்பிடலன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேக்குறீங்களா? நேரத்துக்கு சாப்பிடாம அப்பப்போ டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, எண்ணெய் பதார்த்தங்கள் நிறைய சாப்பிட்டு வயித்தை நிரப்பிட்டு இருந்தோம் அப்படின்னா வயிறு மந்தமாவதோடு மட்டும் இல்லாம ரத்தத்துல கொழுப்பு சத்து அதிகமாகி நம்மளோட வெயிட் போடுங்க. அது மட்டும் இல்லாம அல்சர், அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி ஒன் பை ஒன்னா நமக்கு வந்துரும். நம்ம ஹோட்டல்லையும் சாலையோர ரோட்டு கடையிலையும் சுகாதாரமற்ற உணவு பண்டங்களை வாங்கி சாப்பிட்றனால தலை சுற்றல், வாந்தி, பேதி இந்த மாதிரி பாதிப்புகளுக்கு நம்ம தொடர்ந்து ஆளாக நேரிடும். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது அல்சர் அசிடிட்டியில போய் விட்டுருங்க. அது தவிர நம்ம தலைவலிக்கு தான் ஒரு பாராசிட்டமால் போடுப்பா, உடம்பு வலியா அதுக்கான டேப்லெட் கொடுப்பா அப்படின்னு மெடிக்கல்ல வாங்கி சாப்பிட்றனால தண்ணி மூலமா நம்மளோட உடலுக்கு ஹெலிகோபாக்டர் அப்படின்ற பாக்டீரியா தொற்றாலையும் அல்சர் ஏற்படுது. அல்சர், அசிடிட்டி, நெஞ்சு எரிச்சல் இந்த மாதிரி பாதிப்புகளை நம்ம உடனே பார்க்கல அப்படின்னா இது டெத்ல போய் விட்டுருங்க. அந்த அளவுக்கு சிவியரான நோய் இது. நம்மளோட முறையற்ற உணவு பழக்கம், அது மட்டும் இல்லாம உடற்பயிற்சி, அதாவது நம்மளோட உடம்பு எந்த ஒரு வேலையும் செய்யாம இருக்கிறது, இதெல்லாமே ரொம்ப மோசமான நோய்களுக்கு ஒரு வாசல் படியா இருக்குங்க. சரிப்பா, இதெல்லாம் பண்ணிட்டேன், இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம முறையற்ற உணவு பழக்கமா இருக்கட்டும், இல்ல உடற்பயிற்சி செய்யாம இருக்கிறதா இருக்கட்டும், தைராய்டா இருக்கட்டும், இல்ல பரம்பரையா எனக்கு இந்த நோய் வருதுப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் உடல் பருமன் ஏற்படுது. சர்க்கரை நோய், மூச்சிறைப்பு, மூட்டு வலி, முதுகு தண்டை வலி அப்படின்னு சொல்லிட்டு பல பாதிப்புகளை வெயிட் அதிகமா இருக்கனால ஏற்படுது. இது மாதிரி உடல் அதிக அளவுக்கு பருமனாகி நம்மளால டெய்லி ரொட்டீன் ஒர்க்கு கூட செய்ய முடியாம இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை மூலமாவும் நம்மளோட உடல் எடையை குறைக்கலாம். நம்மளோட ஹைட்டுக்கு ஏத்த வெயிட் கண்டிப்பா இருக்கணுங்க. அந்த மாதிரி அதை செக் பண்ணி படிப்படியா 3ல இருந்து 6 மாசம் வரைக்கும் குறைப்பாங்க. ஒவ்வொருக்கும் BMI check பண்ணுவாங்க. 25க்கு கீழே இருக்கணும் BMI. அப்படி இல்லாம 37க்கு அதிகமா BMI இருந்தா லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சையினால தேவையில்லாத சதையெல்லாம் குறைச்சிருவாங்க. இந்த அறுவை சிகிச்சை செய்யறது மூலமா குடலை சுருக்கி விடுவாங்க. அதுக்கப்புறமா நம்மளால அதிகமா சாப்பிட முடியாது. அதனால இந்த அறுவை சிகிச்சை செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட உடல் எடை ஏறுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஆனா எடுத்ததும் இந்த அறுவை சிகிச்சை அப்படின்னு போகாம நம்மளோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணி நம்ம அது மூலியமாவே வெயிட் ரெடியூஸ் பண்ண ட்ரை பண்ணணும். இல்ல நான் ரொம்ப அளவுக்கு அதிகமா வெயிட்டா இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த அறுவை சிகிச்சையை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. எது பண்றதா இருந்தாலும் டாக்டரோட ஆலோசனைப்படி செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் நீங்க முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கோ இல்ல நீங்க எதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க.